ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் ஒரே நாள்ல முடிவு கட்ட இந்த ஒரு இலையை எரித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன இலை, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது சக்தி வாய்ந்த நாள் விநாயகர் சதுர்த்தி. நாம எல்லாருமே விநாயகரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நீங்க விநாயகர் வழிபாடுகள் அனைத்தையும் செய்து முடித்த பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டில் விநாயகர் வழிபாடு எப்படி எளிமையா செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் தெளிவா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பதிவாக அது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்ம விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை வழிபாடுகள் செய்தாலும் நீங்க ஏற்றக்கூடிய தீபம் என்ன, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிற பதிவும் நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டோம். நம்மளுக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கு, ஏன்னா இவர் விநாயகர், நம்மளுடைய வினைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அப்படி நம்மளுடைய பிரச்சனைகள், வினைகள், கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நாம செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். ஏன்னா ஒரே நாள்ல நம்மளுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவு ஹாப்பியா இருப்போம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்பவுமே அற்புதமான நாள் தான் நாளைய நாள். இரவு நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்து முடித்தால் போதுமானது. நீங்க மாலை நேரங்கள்ல வழிபாடுகள் செய்யறீங்க அப்படின்னா அந்த வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டு நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி, அதாவது நாளை மாலை 6 மணிக்கு மேல இரவு 11 மணி வரைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். சரி, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை எருக்க இலைகளை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம நிறைய அரச இலை தீபத்தை பார்த்திருப்போம். பிரியாணி இலையை வந்து நம்ம பண வரவிற்காகவும் கடன் தீர்வதற்காகவும் பரிகாரத்திற்கு நாம பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த வெள்ளை எருக்க இலைக்கு என்ன சக்திகள் இருக்குது அப்படின்னா, நமக்கு என்ன பிரச்சனைகள் தீரணுமோ அதை எழுதி இந்த இலையை எரித்து விட்டால் போதும், நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்துவிடும்.
அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த பரிகாரத்தை நாம செய்யும் போது அதற்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனாலதான் நாளைய தினத்துல இந்த எளிய பரிகாரத்தை செய்ய சொல்றேன். சரிங்க, எப்படி செய்யணும்? எருக்க இலை உங்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி எருக்க இலைகளை எடுத்துக்கோங்க. என்னெல்லாம் தீரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, எதிரிகள் தீரணும், காரிய தடை நீங்கணும், நோய் நீங்கணும், கடன் தீரணும், பகை தீரணும், கண் திருஷ்டி போகணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு எதெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு போகணுமோ அதையெல்லாம் ஒரு வரியில ஷார்ட்டா எழுதிக்கோங்க. இதை வந்து கருப்பு நிறம் இல்லைன்னா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா பென்சிலை வச்சு நீங்க எழுதிக்கோங்க இந்த இலையில. இப்ப கடன் தீரணும் அப்படின்னா கடன் தீரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க, இல்லைன்னா கடன் மட்டும் எழுதிக்கலாம். இப்ப பகையா இருக்குது, இப்ப யாராவது நம்மளுக்கு வந்துட்டு நம்ம சொந்தக்காரங்களோ இல்ல அக்கம் பக்கத்தினரோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, பேசாம இருப்போம். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா கூட இதை நீங்க எழுதி கொள்ளலாம். நோய்கள் தீரணும் அப்படின்னா நோயின் மட்டும் எழுதிக்கலாம். காரிய தடை நீங்கணும் அப்படின்னா காரிய தடை அப்படின்னு எழுதிக்கலாம். எதிரிகள் தொல்லை, கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிரிகளிடமிருந்து நம்மளுக்கு வந்து தப்பிக்கணும், அந்த எதிரிகள் கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னாலும் எதிரி அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வரியில வெள்ளை எருக்க இலையில எழுதிக்கோங்க. எத்தனை உங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அத்தனை பிரச்சனையும் எழுதிக்கோங்க. ஒரு பிரச்சனைய ஒரு இலையில தான் நீங்க எழுதணும். ஒரே இலையில எல்லா பிரச்சனையும் எழுதக்கூடாது, அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆனா எத்தனை இலை வேணாலும் எழுதி கொள்ளலாம். எழுதிட்டு நீங்க வந்து ஒரு பவுல்லையோ இல்ல உங்க வீட்டுக்கு வெளியிலயோ வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு கற்பூரம் அந்த ஒரு இலை, அந்த இலையை கீழே வச்சுட்டு அந்த கட்டி கற்பூரம், நல்லா நம்ம நார்மல் கற்பூரம் கிடையாதுங்க, நல்ல பெரிய கட்டி கற்பூரமா இருக்கும் பாத்தீங்களா, அது ஒண்ணு எடுத்துட்டு அந்த இலை மேல தூவி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த எருக்க இலை பச்சை இலையாக இருக்குது, நம்மளுக்கு எரியாது. அதோட இந்த கற்பூரத்தை நம்ம பவுடர் பண்ணி அது மேல தூவி விட்டுட்டோம் அப்படின்னா நீங்க எழுதியிருக்கக்கூடிய எழுத்து முழுமையாக எரியணும். இலை முழுமையாக எரியுதோ இல்லைங்களோ, நீங்க எழுதியிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பாகம் மட்டும் முழுமையாக எரிஞ்சிருக்கணுங்க. அதை நல்லா பார்த்துட்டு அந்த எழுத்து மேல கற்பூரத்தை நல்லா நசுக்கி அப்படியே பொடி பண்ணி தூள் பண்ணி தூவி விட்டுட்டு நீங்க இதை எரிய வச்சிருங்க. அப்படி செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, விநாயகர் பெருமான் நிச்சயம் தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். நம்மளுக்கு 10 ரூபாய் செலவு இல்லாம நம்முடைய பிரச்சனை தீருது அப்படின்னா ஏன் அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க கூடாது? விளையாட்டா கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்கள் வினைகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். எப்பொழுதுமே நாம இந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, இதை செஞ்சா நம்ம பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் நம்பணும்.
நம்மளுடைய நம்பிக்கையும் எண்ணங்களும் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம பாசிட்டிவாவே எந்நேரமும் நினைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம லைஃப்லயும் அந்த பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும். சரி, இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சதுக்கு அப்புறம் அந்த சாம்பலை என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். உங்க வீட்டிற்கு வெளியில கொண்டு போய் அதை போட்டுடுங்க, அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். இதற்கு தேவையானது கற்பூரம், வெள்ளை எருக்க இலை மட்டுமே. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எருக்கையில வெள்ளை எருக்க கிடைக்கலாமா, எங்களுக்கு சாதாரண அந்த பர்பிள் கலர் ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய அந்த எருக்கை இலை தான் கிடைச்சிருக்குன்னா கூட பரவாயில்ல. வெள்ளை எருக்கை இலை கிடைத்தால் மிக மிக சிறப்பு. இல்லை அப்படின்னா எருக்கை இலையவே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நாளைய தினம் விநாயகர் பெருமானுக்காக நாம வழிபாடு செய்யக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு நீங்க வழிபாடையெல்லாம் முடிச்சிட்டு இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.